வணக்கம் நேயர்களே இன்னைக்கு நாளைய உதயம் சேனலை வந்து ஒரு ஜேசிபி த்ரீடி எக்ஸு வண்டி வந்து விற்பனைக்கு வந்திருக்குதுங்க அதனுடைய முழு விவரத்தை பார்த்தா நம்ம இன்னைக்கு வீடியோவில் பார்க்க போகிறோம் நாளைய உதயம் சேனலை வந்து இன்னைக்கு தான் முதன்முறையாக பார்க்குறீங்க அப்படின்னா நேயர்கள் அனைவருமே மறக்காமல் நாளைய உதயம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க கூடவே அந்த வெள்ளைக்கான ஐக்கான உரள ஆளுங்கிற ஆப்ஷனுக்கு செட் பண்ணிக்கிங்க அப்போ தான் நாளைய உதயம் வீடியோ பதிவுகளை நீங்கள் ஃபர்ஸ்டாகவும் எளிமையாகவும் பார்க்க முடியும் இப்போ பார்த்துட்டு இருக்கூடிய இந்த ஜேசிபி எக்ஸ் வண்டி மாடல் ஆஃப் தி இயர் அப்படின்னு பாத்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபது மாடலுங்க ஒரிஜினல் தமிழ்நாடு ரிஜிஸ்ட்ரேஷன் நம்பர் கொண்ட வண்டிங்க ஒரே ஒரு ஓனரில் தான் வண்டி இருந்துட்டு இருக்குதுங்க டேக்ஸு இன்சூரன்ஸு எல்லாமே கரண்டில் இருக்கக்கூடிய ஜேசிபி வண்டிங்க இந்த ஜேசிபி வண்டி இருக்கக்கூடிய இடம் எங்களுடைய கான்டெக்ட் நம்பரு எல்லா தெளிவாக டிஸ்கிரிப்ஷன்லேயும் இன்ஸ்டாகிராம் பேஜ்லேயும் கொடுத்துக்கிறேங்க மறக்காமல் இரண்டையும் ஃபாலோ பண்ணி பாருங்கள் இது போன்ற ஜேசிபி ஜேசிபி சார்ந்த ஹைட்ரா வெஹிக்கிள் வண்டி விற்பனைக்கு இருந்தாலோ தேவைப்பட்டாலோ மறக்காமல் நம்ம சேனலை தொடர்பு கொள்ளுங்க நம்ம சேனலுடைய தொடர்பின் வந்து சேனல் எபோட்டில் இருக்குதுங்க தொடர்பு கொள்ளுங்க வண்டியை வாங்குறக்கும் விற்கிறக்கும் முழு உதவியும் பண்ணி கொடுத்துட்லாங்க இந்த ஜேசிபி வண்டி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பக்காவான ஜெனியுனிட்டியான மெயின்டெனன்ஸில் இருந்துட்டு இருக்குதுங்க எல்லா வியூவுமே தெளிவாக தெரியுமாதிரி வியூ பண்ணியிருக்கேன் முழு வீடியோவையும் ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னாவே இந்த வண்டியை நேரில் பார்ப்பதற்கு முன்னாடியே முழு தகவலையும் நீங்கள் தெளிவாக தெரிஞ்சுக்க முடியுங்க வண்டி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எல்லா வியூவுமே தெளிவாக வியூ பண்ணியிருக்கேன் முன்னாடி பக்கெட்டு டீத்து டோப்லேட்டு எல்லாமே தரமான கண்டிஷனில் இருந்துட்டு இருக்குதுங்க பின்னாடி பக்கெட்டு டீத்து டோப்லேட்டு எல்லாமே தரமான கண்டிஷனில் இருந்துட்டு இருக்குதுங்க முன்னாடி பக்கெட்டினுடைய பின்னுபுசெல்லாம் நல்ல நிலையில தான் இருந்துகிட்ருக்குதுங்க பின்னாடி பக்கெட்டினுடைய பின்னு நல்ல நிலையில தான் இருந்துட்டு இருக்குதுங்க முன்னாடி பூம்னுடைய பின்னு புசு நல்ல நிலையில தான் இருந்துட்டு இருக்குதுங்க பின்னாடி பூம்னுடைய பின்னு நல்ல நிலையில் தான் இருக்குதுங்க வண்டியினுடைய அண்டர் கேரேஜ் பாடி கேபின் எல்லாமே பக்காவான கண்டிஷனில் இருக்கக்கூடிய வண்டிங்க ஃப்ரண்ட் அண்ட் பேக் ஒரிஜினல் பெயிண்டிங்க பெயிண்டிங்குமே ரீப்ளேஸ்மெண்ட் கிடையாதுங்க வண்டியினுடைய அண்டர் கேரேஜ் பாடி கேபின் குட் கண்டிஷனுங்க டைமிங்க்கு இன்ஜின் ஆயில் கீர் ஆயில் கிரவுண்ட் ஆயில் மெயின்டைனன் பண்ணிட்டு வந்திங்கனாவே இன்ஜின் கீர் க்ரௌன் லைஃப் கிடைக்குங்க பின்ன புஸுக்கு மூணு மணி நேரத்துக்கு ஒரு முறை கிரீஸ் உபயோகப்படுத்திட்டு வந்திங்கனாவே பின்ன தேய்மானம் குறைவாகி நீடித்த லைஃப் கிடைக்குங்க பம்ப் ஆக்டிங் ப்ரெஷர் வந்து குறைவாக இருந்தது அப்படின்னா சம்பள இருக்கக்கூடிய ஃபில்டரை வந்து கிளியர் பண்ணி போடுங்க ஃபில்ட்ரு சோக்காக இருந்ததுனால் ஃபில்டர் மாற்றிட்டிங்கன்னா முற்றிலும் பிரச்சனை சால்வ் ஆயிருங்க பூஸ்டரில் இருக்கக்கூடிய பாட்டம் பேட் என்னட்ட வந்து அடிக்கடி லூஸ் பண்ணி டைட் பண்ணிட்டு இருந்தீங்கன்னாவே இன்னொரு திருட்டு அவுட் திருட்டு இரண்டுமே ஆகாமல் சேஃபாக இருங்க இன்னொரு ஓட்டு இரண்டுமே ஜாமாகிடுச்சுன்னா இரண்டுமே மாத்திர மாதிரி சூழ்நிலை வந்துடுங்க தேவையில்லாத வரக்கூடிய அத்தியாவசிய செலவு வந்து தவிர்க்க முடியுங்க இந்த ஜெசிபி வண்டி பார்த்தீங்கன்னா தேவைப்படும் ஜெஸ்சிபி காரோனரில் சென்று பார்க்க வேண்டிய இடம் அப்படின்னு பார்த்திங்கன்னா பாலக்கோடு அருகில்தான் ஒரு வண்டி வண்டிக்கார்ட்ட இருக்குதுங்க கேட்கக்கூடிய விலை பார்த்தீங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துக்கிற நம்பருக்கு நீங்கள் ஃபோன் பண்ணி தகவல் தெரிஞ்சுக்கலாங்க தேவைப்படும் ஜெசி இந்த ஜெசி பண்டிய வாங்கி நீங்க உபயோகப்படுத்திக்கலாம் நன்றி நேர்களே மற்றும் ஒரு வீடியோ பதிவுகள் சந்திப்போம்